பின்னி பின்னி சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த ராமாயணத்துல எழுதி இருக்கிறான், ராமன் யாருக்கு பிறந்தான்னா அவனுடைய அப்பனுக்கு புள்ள இல்லாம போய் அவன் பொண்டாட்டிங்களை பாப்பானுக்கு விட்டு அந்த பாப்பானே வேலை பண்ணான்னு சொல்லல. முதல்ல குதிரை வேலை பண்ணி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டி அப்புறம் பாப்பா வேலை பண்ணான். பாலகண்டத்துல பாருங்க, யாகம் பண்ண உடனே அந்த பொம்பளைங்களை குதிரையோட விட்டான். உசுரான குதிரையா இருந்தா ஏதாவது உதைச்சு போடணும், சாகடிச்சு அதனுடைய ஆண்குறியை எடுத்து ராமனுடைய அம்மாளுடைய பெண் குறிக்குள்ள விட்டு ஆட்டி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டினான். ஞானசூரியங்கிற ஒரு புத்தகம் இருக்குது, அதை வாங்கி படிங்க. நாம் இப்போது அதிசயமாக ஒன்று போராடலாம். மதங்கிறது இல்லை, யாராலையும் இப்போது எடுத்து சொல்ல முடியல. கடவுளுங்கிறதும் தப்பு, எவனும் கடவுளுக்கு அர்த்தம் சொல்றவனும் இல்லை. இன்னைக்கு நாம கும்பிடுற ராமன், கிருஷ்ணன், சிவன், பிரம்மா, மற்றது இந்த கடவுள் அது இது இந்த குப்பை குளம்லாம் கடவுளே இல்லை, பாப்பானால உண்டாக்கப்பட்டது. அது அவன் முட்டாள இருக்கிற போது உண்டாக்கினதுனால அதற்கு மனுஷத்தன்மையே இல்லை. சும்மா குடிகாரன் எப்படி எழுதுவானோ அப்படிதான் எழுதணும். சாதாரணமா இப்போது ராமனை பற்றி ராமாயணத்தை பற்றி மனுஷன்ல சிந்திக்காதவன் எவனுமே இல்லையே. வெகு பேரு கடவுள்னு தான் நினைக்கிறான். ஆகவே கடவுளை மனுஷன்னு கூட அவன் எழுதல, தெவிடியாள் மகனாக விபசாரி மகனாக உண்டாக்கணும். இதாவது பின்னி பின்னி சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த ராமாயணத்துல எழுதி இருக்கிறான், ராமன் யாருக்கு பிறந்தான்னா அவனுடைய அப்பனுக்கு புள்ள இல்லாம போய் அவன் பொண்டாட்டிகளை பாப்பானுக்கு விட்டு அந்த பாப்பானே வேலை பண்ணான்னு சொல்லல.
ஏய், இல்லையே.
முதல்ல குதிரை வேலை பண்ணி அவளுக்கு உணர்ச்சி ஊட்டி அப்புறம் பாப்பா.
சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய முற்போக்கு கருத்துக்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் திராவிட மாடலை 8 திசைக்கு விளக்கிச் சொல்லுங்கள்.